எப்ப வாங்கப்பா, இப்பதான் வாரையில நல்லா இருக்கீங்களா? நான் எப்பவுமே சோத்த பங்கிட்டு வாசல்ல பார்த்த மணிக்கே இருக்கேன். நீங்க வருவீங்க வருவீங்க, இப்பதான் வந்திருக்கீங்களே.
ஏதாவது சந்தைக்கு போனோமா காய்கறி வாங்க, சந்தையில சரியான கூட்டம் பத்திக்கா. நின்னு நின்னு வாங்கிட்டு வர நேரம் ஆயிட்டு, பாத்திரமும் வாங்கிட்டு வரணுமா, பாத்திரமும் வாங்கிட்டு வர நேரம் ஆயிட்டு பத்திக்கா.
மாமா வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? மாமி எங்க கொழுந்தியா மாதிரி எல்லாம் கூட்டு வந்துருக்கலாமே, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா?
மாமியும் கூட்டானு நானும் நினைச்சேன் பத்திக்கா. மழை தண்ணி வர இல்லையா, செலவு கொஞ்சம் தட்டுப்பாடு ஆயிட்டு. சரி எங்க ஊரெல்லாம் மட்டும் இழுத்துருச்சுட்டாலையா, சரி நான் மட்டும் கொடுத்துட்டு வரேன், நான் மட்டும் வந்திருக்கேன், நீங்க மனசுல எதுவும் நினைச்சுக்கிடாதீங்கய்யா.
இல்ல மாமா இல்ல, நான் எதுவும் மனசுல நினைச்சுக்கல. செலவு பண்ண ரூபாய் இல்லைன்னா மாதிரி இருந்துச்சு. காலையில தகுந்தா போல நம்மளும் மாறிக்கிட வேண்டியதுதான். எல்லாரையும் எல்லா நேரமும் கூட்டாடணும்னு என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. ஆடு குட்டி வேற இருக்கு, அதுக்கு வேற தீவனத்துக்கு வேற பார்க்கணும். மழை தண்ணி வேற இல்ல மாதிரி என்னச்சு. சரி மாமா சரி வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க போவோம்.
மருமகனை என்னால ஏன்றது எல்லா பொருளும் வாங்கிட்டேன், காய்கறி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டேன், கரும்பு 2 கட்டு 4 கட்டு இறக்கிருக்கேன். என்னால இந்த வருஷம் இவ்வளவுதான் யாரும் இருந்த காசையும் மண்ணை நம்பி போட்டேன், மண்ணில் விவசாயம் நம்பி மண்ணில் போட்டு கடைசி இப்படி ஆகி போச்சு. மழை தண்ணி இல்லை, ஒண்ணு இல்லாம பூரா காஞ்சி போச்சு. என்னால இந்த வருஷம் இவ்வளவுதான் முடியும். ஏதாவது குத்தகம் இருந்தா மன்னிச்சுக்க, பிள்ளைட்டு சண்டை கண்டை எதுவும் போடாதீங்க மருமகனை. அடுத்த வருஷம் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் செழிப்பா பண்ணிடலாம்.
மாமா இப்பவே இவ்வளவுதான் நிறைய வாங்கிட்டு இருந்திருக்கல மாதிரியா, நான் ஏன் சின்னதா சண்டை போட போறேன்? நான் அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க முடியல மாமா. விவசாயம் பண்ற கஷ்டம் நம்மளுக்கு தெரியல. அதான் எல்லா பொருளும் வாங்கிட்டு இருந்திருக்கல மாதிரியா சண்டை போட போறேன். எதா இருந்தாலும் நீங்க உங்க பிள்ளைக்கு கொடுக்க போறீங்களா, நானா வாங்கி சாப்பிட போறேன். உங்க பிள்ளைக்கு நீங்க என்ன செஞ்சு நினைக்கலாம் அதை செய்யுங்க மாமா, நான் ஒண்ணும் சொல்லல.
சரி மருமகனே, சரி மருமகனே, மாமன் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாலும் அதே போதும் மருமகனே, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எப்ப நம்ம ஊர் ஆளுக்கு, நம்ம சொந்தக்காரு, நம்ம தாய் அம்மா எல்லாரையும் கூட்டு வந்துக்கலாம்ல. நீ மட்டும் வந்திருக்க. நான் எவ்வளவு சோறு குழம்பு வச்சிருக்கேன் தெரியுமா? நிறைய சமைச்சு வச்சிருப்பேன். அவ்வளவு வீணால போவோம் பார்த்தா நீ ஒத்தாதான் நிக்கியே பெருச்சிய.
ஏ தாய் சாப்பிட்டு போய் மிச்சத்தை அக்கம் பக்கத்துல இருக்க ஆளுக்கெல்லாம் கூப்பிட்டு கொடு. வளகாப்புக்கு எவ்வளவு ஆள் வச்சு ஊராள் கையிலெல்லாம் கூப்பிட்டு கொடு, ஏன் வீணா போகுது?
எவ்வளவு உங்க அப்பா உட்கார வச்சு சுவார் போட்டு கூட நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, தவிச்சு வாங்கி தண்ணி கூட கொடுக்காம பேசிட்டு இருக்காரு. அவரு எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்காரு, மௌலு பொங்கப்படி கொண்டு இவன் என்ன நிக்க விட்டு பேசிட்டு இருக்காரு அந்த மனுஷனை. உட்கார சொல்லுல.
சரிப்பா சரி சரி, உடனே கண்ணு பார்த்தா நான் அப்படியே பேசிட்டே என்ன பேச்சு வாக்குல நிக்க விட்டே பேசிட்டு இருக்கேன். சரிப்பா சரி, நீ உட்காரு உட்கார், நம்ம சாப்பிடுவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம நம்ம தாய் வீட்டுல தானே நிற்கும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. முன்ன பின்ன சாப்பிட்டா நம்ம வீட்டுல எல்லாம் போகும்போது சாப்பிட்டுட்டு போறேன்.
எவ்வளவு உங்க அப்பா சுவார் போட்டு கொடுக்கல, எவ்வளவு நேரம் ஆயிட்டு வந்து சுவார் போட்டு கூட சொன்னா சுவார் போட்டு கொடுப்பியோ? சுவார் போட்டு கொடு சாப்பிடட்டும்.
அப்பா இந்தாப்பா சாப்பிடுங்கப்பா. சாப்பிட்டு குழம்பு எப்படி இருக்கு சொல்லுங்கப்பா. ஆம்லேட்லாம் இருக்கு பாரு, முட்டை அவிச்சு வச்சிருக்கேன், கிரேவி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கப்பா எப்படி இருக்குன்னு.
சின்னதா நீ ஏன் இவ்வளவு சமைச்ச? நீ சமைச்ச மருமக சமைச்சதா? எப்ப முட்டையில இவ்வளவு செய்யலாம்னா என்னான்னு செஞ்சு வச்சிருக்க. பாக்குறதுக்கு நல்லா கலர் கலரா இருக்கு, சாப்பிட்டா இதோட அருமையா இருக்கும் போல. இது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சாப்பிடுங்க மாமா, எல்லாம் உங்களுக்கு தான் செஞ்சு வச்சிருக்கா. சாப்பிட்டு மிச்சத்தை நாங்க சாப்பிடுதோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எங்களுக்கு இருக்கணும்னு நினைச்சு சாப்பிடாண்டா, சாப்பிடுங்க, நிறைய தான் செஞ்சு வச்சிருக்கா. அப்பா வாரேன்னு சொன்னது அடுப்புக்கிட்டே தான் இருக்கா. நம்ம ஒரு சுவார் பங்கி தான் சுடுதண்ணி வச்சுதான் கூட சண்டைக்கு வருவா. இன்னைக்கு அப்பா வாரேன்னு சொன்னது எல்லாத்தையும் இருந்து இருந்து பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்கா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கோபாலு, ஏன்னா கோபாலு வெளியே வண்டிலாம் நிக்க யாரெல்லாம் வந்திருக்கா?
அப்பா அது சின்னதா அப்பா வந்திருக்காருப்பா, மாமா வந்திருக்காரு, பொங்கப்படி கொண்டு வந்திருக்காருப்பா, உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காரு. உள்ள வாங்க உள்ள வாங்க.
வாங்க சொல்லி வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? ஊர்ல மழை தண்ணி எதுவும் உண்டா? ஆமா சொல்லி, ஆமா எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க வீட்டுல எப்படி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வயல் எதுவும் நட்டுருக்கலா எப்படி? நானும் கொஞ்சம் வயலெல்லாம் நட்டேன், மழை இல்ல ஒண்ணு இல்லாம போச்சு. இருந்த துட்டு பிறகு நடுவே இல்லைன்னு போட்டு பூரா செலவாயிட்டு. இங்க எப்படி மழை தண்ணி இல்லையா அதே மாதிரி எங்க ஊர்லயும் மழை தண்ணி இல்லாம ஒண்ணு இல்லாம கிடக்கு. நான் அடுத்த வருஷம் தான் பாக்கணும்.
மாமா சாப்பிடுங்களேன், சோறு குழம்பெல்லாம் இருக்கு, கொஞ்சம் சாப்பிட்டு பாங்களேன்.
பொங்கப்படி கொண்டு வந்த ஆளுக்கு உங்க அப்பா மேல சோத்த கொடு. நம்ம ஊர்ல நம்ம எப்பனாலும் சாப்பிட்டுக்கலாம். உங்க அப்பா மேல நல்லா கவனிச்சு சாப்பிட வை.
மாமா குடிக்க கொஞ்சம் கலர் தண்ணி வாங்கிட்டு வரட்டா? நல்லா குளிர்ந்தாலும் இருக்கும் குடிக்கிறதுக்கு. வாங்கிட்டு வரட்டா? வெயில் இவ்வளவு தூரம் வந்திருக்கு, எல்லாம் குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், கிறக்கலாம இருக்கும். இது சாப்பிடுங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
மருமகனே அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மருமகனே, எனக்கு சோறு சாப்பிட்டாலே போதும். இதே மொவா என்ன நீ செஞ்சு வச்சிருக்க, இதை சாப்பிட்டே வயிறு நிறைஞ்சு போச்சு. மாதிரி ஒண்ணும் வேண்டாம், இதுக்கு மேல ஒண்ணும் சாப்பிட முடியாது எனக்கு. போதும் போதும், இவ்வளவு போதும்.
எப்பா எப்பா ஆத்தாளுக்கும் ரெண்டு தாய்க்கும் தூக்காளியில கொஞ்சம் கஞ்சி கறியெல்லாம் வச்சு தரேன், கொண்டு கொடுங்க. அயல் கொஞ்சம் சாப்பிட்டுங்க, கிடந்து வீணா தானே போகுது, அயல் கொண்டு போய் கொடுங்க கொஞ்சம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தாயே, நான் இப்ப உடனே வீட்டுக்கு போறேன். எனக்கு கொஞ்சம் சோழி இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு ராத்திரி தான் வீட்டுக்கு போவேன். இதை போட்டு எங்க இழுத்து கரையா இங்கே இங்கேயும் ராத்திரி தான் போவேன். இது வேற கெட்டு போயிடக்கூடாது. நீங்களும் காலையில கூப்பிட்டு கொடு, எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட்டதே போதும் எனக்கு.
அப்படி சொல்லாதீங்க மாமா, என் கொழுந்தம்மா ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுவாள், வாங்கிட்டு போங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் ஒண்ணும் கெட்டு போகாது, முட்டை தானே ஒண்ணும் செய்யாது, நீங்க கொண்டு போங்க.
சரி மருமை வரல சொல்லுதாரே. சரி தாய் நான் கொண்டு போறேன், கொஞ்சமா கொண்டு வா, நிறைய கொண்டு வரது இங்க காலையிலுக்கு வேணும்ல, நல்லா கொஞ்சமா கொண்டு வா. சரி சம்பந்தி, அப்போ சாப்பிட்டு பார்த்து போயிட்டு வாங்க. எனக்கு தோட்டத்துல கொஞ்சம் சோழி இருக்கு, நான் போயிட்டு வரேன். இன்னொரு நாள் பார்த்து பேசிக்கிடுவோம். ஏ சாப்பிட்டு பாங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டு பாங்க. சாப்பிட்டுட்டு போய் தோட்டத்துக்கு ஒரு சோழி பாருங்க. தோட்டத்துக்கு சோழி பார்க்க போனாலே நேரம் ஆயிருமே, அப்புறம் எப்ப வந்து சாப்பிட வருவீங்களா? நேரம் தான் ஆயிட்டு சாப்பிட நேரம் தான் சாப்பிட்டுப்பேன். ஏ சின்னதாய் சின்னதாய் தட்டுல சோறு போட்டு கொடு உங்க மாமாக்கு. ஒரு பெரிய ஆள் வந்து நிக்க, தட்டுல சோறு போட்டு கூட சாப்பிடட்டும். இல்ல சாப்பிட்டா அது ரொம்ப அசதியா அனுப்புறாங்க, போய் வேலை செய்ய தோணாது, அங்க போய் படுக்க தோணும். அங்க போனாலே நல்ல காத்துக்கும் அதுக்கும் தூங்கதான் சொல்லும். சாப்பிடாம போனாலும் வயிறு பசியில போய் வேலை செய்ய தோணும். நம்ம வரும்போது நம்ம ஊர்ல நம்ம வந்து எப்பவும் சாப்பிட்டுக்கலாம். நீங்க சாப்பிட்டு போங்கய்யா, சாப்பிட்டு பார்த்து பத்திரமா ஊருக்கு சேரும்.
எப்ப ஆத்தா வீட்டுல இருக்காளா இல்ல வெளியில வேலைக்கு எங்கேயும் போயிருக்காளா? வீட்டுல இருந்தா இங்க வந்துருவாள். வீட்டுல இருந்தாலும் சொல்லுப்பா, நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன், எல்லாம் கொண்டு சாப்பிட்டு வந்து போக சொல்லுப்பா.
ஏங்க நீங்க வீட்டுல சும்மா தானே இருக்கலாம், தூக்காளியில கஞ்சி கறியெல்லாம் வச்சு தரேன், நீங்க மட்டும் கொடுத்துட்டு வாங்க. மாமியாரையும் அங்கேயும் இங்கேயும் போட்டு அரைக்கிறேன், ஒரு கரையில இருக்கு, நீங்க மட்டும் கொடுத்துட்டு வாங்க போங்க.
மருமலா வீட்டுல சும்மாதான் இருக்கு, அவளுக்கு வெட்டி பத்தி வேலையா அங்க சும்மாதான் இருக்கா, தின்னுட்டு தின்னு அங்க சும்மாதான் இருக்கு. எங்கேயாவது சுத்தி வந்து அலைஞ்சிட்டு போட்டு இங்க வந்து சாப்பிட்டு போவா. அங்க யாருக்கும் சோத்த வந்து கொடுக்காண்டா, அங்க எப்படி அலைய நீங்களா அங்க வருவான்னு சாப்பிட்டு போவா.
சரி மாமா, நீங்க சாப்பிட்டு உங்க பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருங்க. நான் ஒரு மாடு பிடிச்சிருக்கேன், பால் மாடு. அதுக்கு அவுக்காம கிடக்கு, நேத்தே அவுக்கல, கெட்டிலே கிடக்கு, பால் வேற குறைஞ்சு போச்சு. அதை சத்தி அவுத்துல ஆத்தி கொண்டு வரேன், நீங்க இருங்க சாப்பிட்டுட்டு.
சரி மருமகனே, அப்ப நீங்க போய் உங்க சோழியை பாருங்க, நான் சாப்பிட்டு செத்தி நேரம் உட்காந்துட்டு மாதிரி கிளம்புதேன்.
சரி அப்ப உங்க வீட்டுக்கு பார்த்து போயிட்டாங்க மாமா. வீட்டுல எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. பொங்கல் முடிஞ்சு மறுநாள் உங்க வீட்டுக்கு வரேன், நானும் சின்னதா உங்களை பாக்குறதுக்கு.
என்ன சின்னதாயி மாடா பிடிச்சிருக்கீங்களா? மாடு பிடிச்சிருக்கிற வார்த்தை சொல்லலையா? மாடு எங்க சந்தையில போய் பிடிச்சிருக்கா, எங்க ஊர்ல யார்ட்டையும் வாங்கினதா?
அதை ஏன் கேட்க, அது ஒரு பெரிய கதைப்பா. மருமக உண்டாயிட்டானு என்கிட்ட கொஞ்சம் ரூபா இருக்கு, எல்லாம் மாடு பிடி வருமானத்துக்கு ஒண்ணு வழி இல்லையே, பிள்ளை குட்டின்னு பிறந்தா பால் ஆகும் செலவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு மாட்டை பிடிச்சி கொஞ்சம் ரூபாய் கொடுத்தாரு மாமனாரு. அந்த ரூபாய் கொண்டு போய் இவரு சந்தையில போய் மாடு 4 கோழி ஆடுன்னு வாங்கிட்டு வந்துட்டாரு. வாங்கிட்டு வந்து வீட்டுல இருந்து கட்டி போட்டிருக்காரு. எனக்கு சாணி அளவுக்குமே எனக்கு போதும் போதுன்னு ஆயிருது.
பரவாயில்ல பரவாயில்ல, அப்ப மருமக மேல அக்கறை இருக்குன்னா நான் மாமனார் என்னவோ நினைச்சேன், கொஞ்சம் புழு புழுன்னு வருவாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, அமர்ந்த ஆளாதான் இருக்காரு. மருமகள் மாடெல்லாம் பிடிச்சு கொடுத்துருக்காரு.
மாமனார்லாம் நல்ல ஆளுதான்ப்பா, அவரு ஒண்ணும் செய்ய முடியாது. மாமியார் தான் கொஞ்சம் சரியில்லை பத்தியா, எதுக்கு எடுத்தாலும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஊர் ஊரா தெரு தெருவா குத்துனதே என் மாமியாருக்கு வேலையே, வேற வேலை ஒண்ணும் இல்ல அவளுக்கு. வேற என்ன செய்ய, அது என் புருஷன் இருக்கா, நான் ஆத்தா என்ன சொன்னாலும் அதான் வேத வாக்கான்னு நினைச்சுக்கிடுவான். நான் என்ன சொன்னாலும் காத்துலயும் கேட்காது, யாரும் செய்யாது மண்டையில. என் ஆத்தா என்ன சொன்னாலும் அது படி தான் நடப்பாரு.
சரி சரி, ஒரு வீட்டுல மாமியார் அப்படி இருந்தா மாமனார் இப்படி இருப்பாரு. கையில அந்த 5 வரல ஒரே மாதிரியா இருக்கு. அதே மாதிரிதான் ஆளையும் அப்படிலாம் இருக்கும் மாதிரி என்ன செய்ய. சரி சரின்னு சமாளிச்சு போ. வந்தாச்சு, வாக்குப்பட்டாச்சு, பிள்ளையும் உண்டாயாச்சு. மருமகன் போவோம் பேச்ச கேப்பாரு, கொஞ்சம் பொறுமையா இரு, சண்டை கிட்ட போட்டுறாத.
கலர் நல்லா இருக்கா? மாடு பார்க்க எப்படி இருக்கு? வயசான மாடு மாதிரி இருக்கு, நல்லா இளம் மாடு மாதிரி இருக்கா? 3.5 4 லிட்டர் கறக்கும்பா ஒரு நேரத்துக்கு. அது பாட்டு நிக்கு, பழகுன மாடு மாதிரி. வாழை கொண்டு அடிக்கவும் இல்லை, காலை கொண்டு எத்தவும் இல்லை. அது பாட்டு நிக்கு. நம்ம எவ்வளவு நேரம் தான் பால் கறக்கலாம். நம்ம இஷ்டம் தான், கறக்கணும் கறக்கலாம், எந்திக்கலாம் எந்திக்கலாம். மாடு ஒண்ணும் செய்யாது, அது பாட்டு நிக்கும்.
மாடு நல்ல செவல கலர்னா பாக்கவே மாடு நல்லா இருக்கு, அழகா இருக்கு. 3 4னா பரவாயில்ல தான், இள மாடாதான் தெரியுது. ஆனா விலை எப்படின்னு தான் தெரியல. விலை எப்படி அதன் மேல சொல்லிருப்பானுவா? 60 70 சொல்லிருப்பானல.
இல்லப்பா, ஒரு மாடு 4 குட்டி 4 கோழி அப்படியே மொத்தமா சேர்த்தாம 40,000. ஒரு மாடு மட்டும் 40,000, எல்லாம் சேர்த்தா 40,000. பரவாயில்ல, எல்லாம் நல்லாதான் இருக்கு.
முத முதல்ல வாங்கினா ஆடு மாடு கோழியில நல்லா பாத்துக்காங்க. மாமனார் பார்த்து ஆடு மாடு கோழியெல்லாம் பிடிச்சிருக்கல. அப்புறம் எதுவும் உடம்பு சரியில்லாம ஆயிராம ஊருக்கு எங்கேயும் போனோம்னா இற தண்ணியெல்லாம் வச்சு போட்டு போவாங்க. அந்த நினப்பு இல்லாம போயிடாதீங்க. ஆடு மாடு நினப்பு இல்லாம போயிட்டு ரொம்ப நேரம் அங்க நின்றுடாதீங்க. போன இடத்துல வந்த இடத்துல நின்று எங்க போனா சீக்கிரம் வீட்டுக்கு வர பாருங்க. ஆடு மாடு வீட்டுல அப்புறம் பட்டியா கிடந்து போவோம். அதனால நல்லா பாருங்க, நல்லா வளர்த்துக்காங்க வச்சு.
சரிப்பா, அம்மா தாயார நல்லா பாத்துக்காங்க, சண்டை போடாதீங்க. நல்லா பாத்துக்காங்க, எது வேலைன்னா செய்யுங்க, சண்டை கிண்டை போட்டு கிடக்காதீங்க. நான் பொங்கலுக்கு மறுநாள் வார, அவர் கூட்டாரன்னு சொல்லியிருக்காருல, வர முடிஞ்சா வாரேன், இல்லைன்னா 2 நாள் கழிச்சு வாரேன்.
உனக்கு இப்ப சாப்பிட முடியுதா? எப்படி தலைகளை எதுவும் சுத்துதா? வாந்தி எதுவும் வருதா? அப்படி எதுவும் இல்லையா? வாந்தி எடுத்தா வாந்தி எடுத்துட்டே கிடந்தா பொட்ட பிள்ளைமா வாந்தி எடுக்கலாம், ஆம்பளை பிள்ளைமாவில உனக்கு எப்படி வருது? தலையில எதுவும் சுத்துதா? என்ன ஒண்ணும் செய்யலையே, சும்மா தான் இருக்கியா?
எனக்கு வாந்திய வேலை தலையஞ்சுக்கலப்ப, அப்பப்ப தின்னுட்டு என் நான் சும்மா தான் இருக்கேன். 3 நேரத்து 4 நேரம் திங்க. வாந்திய வேலை ஒண்ணும் செய்யல, லேசா அப்பப்ப எப்பமா தலை சுத்தலாம், அவ்வளவு மாதிரி ஒண்ணும் செய்யல.
சரி, வாந்தி கிந்தி வரலன்னா அப்ப ஒண்ணும் செய்ய, உன் பாட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா இரு. நல்ல ஒரு ஆம்பளை பிள்ளையா பெத்து எடுப்ப. யாருன்னா பெத்தி சீக்கிரம் பெத்து கொடுக்காதுல.
நம்ம கையில என்னப்பா இருக்கு? ஆண்டவன் எது தந்துட்டு இருக்கானோ அது தர வேண்டியதா. பேரனோ பேத்தியா எது தந்தா சந்தோஷம் தான்.
சரிம்மா, தலை பொங்கல் காலையில எழுந்து குளிச்சு வீடு கூடலாம் கழுவி பொங்கல் விடு, பொங்கல் நல்லா சாமி கும்பிடு, பிள்ளை நல்லபடியா பிறக்கணும், பிரசவம் நல்லா ஆகணும்ட்டு. சரி சரி, எனக்கு பொழுதாயிட்டு நான் அப்படியே பையன் கிளம்புறேன் வீட்டுக்கு, நீ பாத்து இரு.